சாய்ராம். பஞ்சாங்கம் படிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சாங்கம்னா பஞ்சாங்கத்தையே நீங்கள் எடுத்து படிக்கணும்னு கூட இல்லை. நம்மளோட டெய்லி ஷீட்ஸ் இருக்கு இல்லையா, டெய்லி கேலண்டர் ஷீட்ஸு, அதுலேயும் இந்த விஷயங்கள் தரப்பட்டிருக்கும். அந்த டேட்டை மட்டும் பார்க்குறதோடு இல்லாமல் இதையும் நம்ம படித்தோன்னா நமக்கு சில பலன்கள் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்தோன்னே அந்த டெய்லி ஷீட்டை கிழிக்கும்போது அந்த வாரத்தை, இன்றைக்கி என்ன நாள், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அப்படி சொல்கிறோம் இல்லையா, அப்படி சொல்லும் பொழுது ஆயுள் வளருமா. திதி, இன்றைக்கி என்ன திதி அப்படிங்கிறது போட்டிருப்பாங்கல்ல, ஏகாதசி, துவாதசி, திருத்தியை அப்படியெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதை படிக்கும் பொழுது ஐஸ்வர்யம் கிடைக்கும். நட்சத்திரம், இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம உச்சரிக்கும் பொழுது நட்சத்திரத்தோட பேரை நம்ம உச்சரித்தோன்னா நம்ம பாவங்கள் போகும் அப்படின்னு ஒரு ஐதீகம். யோகம், இன்றைக்கி என்ன யோகம் அப்படிங்கிறத படித்தோன்னா அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், இல்லை அமிர்தம் மேல் சித்த யோகம், இப்படியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை படித்தோம் அப்படின்னா நம்ம வியாதி குணமாகும். கரணம்னு கொடுத்துருப்பாங்க, கேலண்டர்லேயே கூட இருக்கும். அந்த கரணத்தை படித்தோம் அப்படின்னா காரியம் வெற்றியாகும். இன்றைக்கி என்ன காரியத்தை நினச்சிட்டு போகிறோமோ அந்த காரியம் வந்து வெற்றியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பெரியோர்கள் அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் இனிமேல் நம்ம கேலண்டரை கிழிக்கும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு வாட்டி உச்சரிச்சுட்டு அப்புறமா நம்ம வேலையை துவங்கினோம் அப்படின்னா இதனால் வர நன்மைகள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.